Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்திய அரசியல்ல ஒரு இடி முழக்கம், அசால்ட்டா இருந்த எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி செய்தி. நம்ம நாட்டாம sarathkumar பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு. மோடிய, பிரதமர் நரேந்திர மோடிய மூணாவது முறையா நான் பிரதமர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்கிறாரு நம்ம நாட்டாம.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
நம்ம நாட்டாமையோட அரசியலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திமுக கூட்டணியில அவருக்கு சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. சரி, திமுக தான் கிடைக்கல, அதிமுகலயாச்சும் எப்படியாவது ஒரு சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நாட்டாமையும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாரு. ஆனா இவ்வளவு பெரிய நாட்டாமை, இவ்வளவு பெரிய மனுஷன், அவரை எடப்பாடியார் கண்டுக்கவே இல்லை.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
அதோட நம்ம நாட்டாம கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. போன வாரம் ஒரு திடீர் முடிவு ஒண்ணு அறிவிச்சாரு. இனிமே இந்த கூட்டணி இந்த கதைக்கெல்லாம் நான் வரல, என்னுடைய தலைமையில் தான் கூட்டணி, நான் ஒண்ணு தனியா நிப்பேன், இல்ல என்னோட தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி முடிவை போன வாரம் தான் வெளியிட்டாரு.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
ஆனா பாருங்க, என்னுடைய தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிறது இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறது நாட்டமைக்கு அப்புறமா கள நிலவரம் என்னன்றது அவருக்கு புரிஞ்சிருச்சு. அதோட பார்த்தாரு, திமுகவும் சேர்த்துக்க மாட்டாங்க, அதிமுக கண்டுக்கவும் மாட்டாங்க, வேற வழி இல்ல, இந்த எங்க அந்த பாஜக வா அப்படிங்கிற மாதிரி பாஜக கூட இப்ப கூட்டணிக்கு நாட்டாம ரெடி ஆயிட்டாரு. பொதுவாகவே பாஜகவுடைய ஒரு இழகிய மனசு இருக்குல்ல, யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையோ வாய்ப்பு இல்லையோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதே ஒரு வாழ்க்கையா வாழ்றவங்க தான் பாஜகவுடைய ஒரு கொள்கை. சினிமா நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு வயசாகி போய் அவங்களுக்கு எந்த சினிமாலுமே சான்ஸ் இல்லை அப்படிங்கும் போது அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுப்பாங்க. வேலை இல்லாத ராணுவ வீரர்கள் அவங்கள வம்படியா பிடிச்சி கட்சியில சேர்த்துப்பாங்க. அப்புறம் எக்ஸ்பீரியான இசையமைப்பாளர்கள் அவங்க எல்லாருமே கட்சியில சேர்த்து இப்படி எல்லாருக்குமே வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதா பாஜகவுடைய ஒரு கொள்கை. அதோட பார்த்தாரு, நம்மளையும் அவனையும் சேர்த்துக்க மாட்டான், இருக்கவே இருக்கு பாஜக அப்படின்னு சொல்லி பாஜக உடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி நாட்டாமை ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கிறாரு. இந்த கூட்டணி உறுதி செய்யக்கூடிய நேரத்துல பார்த்தோம்னா h raja, lmurugan இவங்க எல்லாருமே போய் நம்ம நாட்டாமையோட சேர்ந்து ஒரு கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி கூட்டணி முடிவு பண்ணும் போது அந்த இடத்துல sarathkumar, radhika இவங்க எல்லாம் ரொம்ப சிரிப்போட அவங்களோட கூட்டணியை ஒப்பந்தம் போடுறாங்க, ரொம்ப சிரிப்பு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா பக்கத்துல நிக்கக்கூடிய h raja, H ராஜாவுடைய மூஞ்சில மட்டும் ஒரு சந்தோஷமே இல்லை. h raja மூஞ்சி மட்டுமே ரொம்ப டல்லாவே அவரோட மூஞ்சி இருந்துட்டு இருக்குது.
இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற.
சரி, ஓகே, இப்ப நம்ம நாட்டாம பாஜகவோட கூட்டணி ஒரு பவர்ஃபுல் கூட்டணி இப்ப உருவாயிருச்சா? இந்த செய்தியை கேட்டதுல இருந்து ஒரே ஒரு பரபரப்பு, இந்திய அரசியல்ல ஒரு இடிமுழக்கம், அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையை விடவெடுத்து போன மாதிரி அப்பேற்பட்ட ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய நேரத்துல இந்த கூட்டணியை பத்தி நம்ம நாட்டாம என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, நாட்டாம இந்த கூட்டணியை பத்தி ஒரு பாராட்டி ஒரு அறிக்கையை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாரு. ஒரு அற்புதமான அறிக்கை அந்த அறிக்கை. அதுல நாட்டாம அவர் சுருக்கமா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாடு வளம் பெற, ஒற்றுமை உணர்வு ஓங்கிட, மீண்டும் நல்லாட்சி அமைந்திட மூன்றாவது முறையாக மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்க பாஜக கட்சியுடன் இணைந்து செயல்பட நான் முடிவெடுத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. நாடு நலம் பெறுறதுக்கு, மீண்டும் நல்லாட்சி அமைகிறதுக்கு, நாட்டுல வந்து ஒற்றுமை உணர்வு ஓங்குறதுக்காக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாராம்.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
பொதுவாகவே sarathkumar கிட்ட இது மாதிரியான வினோத கருத்துக்களை நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். சமீபத்துல அவங்களோட கட்சியோட மாநாடு ஒண்ணு நடத்தினாங்க. அதுல இப்படிதான் ஒரு வினோத கருத்து சொன்னாரு. 2026ல நீங்க தாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி சொன்னாங்களாம்.
நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிப்பீங்க இன்றுமே என் மனைவி சொன்னார்கள். நீங்க நிச்சயமா 2026 முதலமைச்சர் தான் என் மனைவி சொல்கிறார்கள்.
மனைவி மட்டும் இல்ல, மாமியாரும் அதே மாதிரிதான் சொல்லி இருக்கிறாங்களா.
நான் எங்க மாமியாருக்கு கீழே விழுந்து அடிபட்டு போச்சு. அவங்கள பார்க்க போனேன், என்ன அடிபட்டுருச்சேன்னு போய் பார்க்க போனேன். ஐயா, நான் உங்களை வந்து எப்போ முதலமைச்சராக பார்ப்பேன்னு கேட்குறாங்க. முதல் கேள்வி 85 வயது ஆகிவிட்டது அவர்களுக்கு.
அது வந்துங்க நாட்டாம, பொதுவாகவே மாமியார்களுக்கு வந்து உலகம் புரியாது. அவங்களுக்கு வந்து மருமகன் மேல உள்ள பாசத்துல அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க, அவர் மருமையனே நீங்க தான் அடுத்த முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லி. அது மருமைய மேல இருக்கக்கூடிய ஒரு பாசம். இப்ப எங்க மாமியார் எடுத்துக்கோங்க, எங்க மாமியாரும் நீங்க தான் அடுத்த பிரதம மந்திரியா நீங்க தான் வரணும், அமெரிக்காவுடைய அடுத்த ஜனாதிபதியா நீங்க தான் வரணும்னு சொல்லி எங்க மாமியார் அந்த மாதிரி ஆசைப்படுவாங்க. அது மருமைய மேல இருக்கக்கூடிய பாசம். ஆனா நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும், இல்ல மாமியாரே இது மாதிரி கிடையாது, கள நிலவரம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு இது ஒரு கருத்துன்னு சொல்லி அதை கொண்டு வந்து கட்சி மேடையில பேசுறீங்க பாத்தீங்களா, இதெல்லாம் எப்படியா இருக்கு? சரி, இதை உங்க மாமியார் உங்களை முதலமைச்சரா பார்க்கணும் அப்படின்னாங்க, இதை தான் வந்து பொது வெளியில பேசுறீங்கன்னு பார்த்தா இப்ப பாஜக கூட கூட்டணி நமக்கு அவங்க சீட்டு தர போறாங்க அப்படிங்கறதால இப்போ வந்து என்ன சொல்றாரு, நாடு நலம் பெற, மீண்டும் நல்லாட்சி அமைந்திட, நாட்டில் ஒற்றுமை உணர்வு ஓங்கிட மோடி பிரதமரா வரணும்னு சொல்லி பயங்கரமா பேசுறாரு. மோடி இந்த 10 வருஷமா எப்பேற்பட்ட நல்லாட்சி நடத்திட்டு இருக்காருன்னா இந்திய மக்கள் தெளிவா பார்த்துட்டு இருக்காங்களே. அரசு உடைமைகளை, அரசு துறைகளை, புலனாய்வு அமைப்புகளை எப்படி எல்லாம் எதிர்கட்சிகளுக்கு எதிரா இவங்களுடைய கட்சிக்கு சாதகமா எப்படி எல்லாம் பயன்படுத்துறாருங்கிறத இப்போ நேத்து SBI சொன்ன தகவல் மூலியமாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, இந்த தேர்தல் பத்திரமே இனிமே செல்லாது, SBIல யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கினாங்களோ அவங்களுடைய ஒட்டுமொத்த விவரங்களையுமே SBI வந்து மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள SBI தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த தகவலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. தேர்தல் ஆணையம் அந்த தகவல்களை மார்ச் 30க்குள்ள தேர்தல் ஆணையம் அந்த தகவலை பொதுவெளியில வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா அந்த தேர்தல் பத்திரம் மூலியமா யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்ற எதுவுமே தெரியாம ஒரு மர்மமான விஷயமா இருந்ததாலதான் உச்ச நீதிமன்றம் இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி அப்படி ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்தாங்க.
ஆனா இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது இப்ப மார்ச் 6 வந்துருச்சு. இப்போ போய் எஸ்பிஐ வந்து கோர்ட்ல என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் வேணும், ஒரு 4 மாசம் அவகாசம் வேணும், யார் யாரு தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க அப்படின்றத சொல்றதுக்கு 4 மாசம் எங்களுக்கு அவகாசம் வேணும், ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி எஸ்பிஐ அவகாசம் கேட்கறாங்க. பொதுவாகவே ஒரு பேங்க் பொறுத்த வரைக்கும் அவகாசம்ன்றது தேவையில்லை, தட்டுனா முழு டீட்டெயில் வந்துட போகுது. அதிகபட்சம் 2 நிமிஷம், சரி 1 மணி நேரமே எடுத்துக்கிறோமே, 1 மணி நேரம் அதிகபட்சம், அதுக்கு மேல என்ன டைம் வேண்டி இருக்கு? இப்ப இன்னைக்கு நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோம், நம்ம எத்தனை வருஷமா அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் போய் பாஸ்புக் போய் அங்க மிஷின் இப்ப வச்சிருக்காங்க, பாஸ்புக்ல போய் ஒரு தட்டு தட்டுனா எல்லா விவரமும் அங்க முழுசா வந்து விழுந்துருது. பாஸ்புக்கு கூட வேணாங்க, ஆப் விட்டுட்டாங்க. இப்போ எல்லா பேங்க்லயுமே ஆப் இருக்கு, அந்த ஆப் மூலியமா பார்த்தாலே எல்லா டீட்டெயிலுமே வந்துருது. அப்ப இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, எவ்வளவு ஒரு நிமிஷத்துல எல்லா தகவல்களுமே வெளியில எடுக்கலாம். ஆனா எஸ்பிஐ என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு 4 மாசம் அவகாசம் வேணும்ன்றாங்க. ஏன்னா 4 மாசம் அவகாசம் கேட்டா அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு போயிடும், மக்களை எல்லாத்தையுமே மறக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி 4 மாசம் இந்த இடத்துல எஸ்பிஐ அவகாசம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த 4 மாசம் அவகாசம் அப்படின்னா, இப்ப இந்த தகவல்களை தேர்தல் ஆணையம் மூலியமா இப்ப வெளியில வந்துருச்சுன்னு வைங்களேன், எஸ்பிஐல யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் மூலியமா பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்க அப்படின்ற அந்த விவரம் மட்டும் வெளியில வந்துருச்சுன்னா, இன்னாரு பாஜகவுக்கு இத்தனை கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு, அவர் நன்கொடை கொடுத்ததுக்கு பிறகு பாஜக அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, அரசு துறைகளை அவங்களுக்கு சாதகமாக்கி கொடுத்தாங்க, அரசுல இருந்து அவங்களுக்கு இப்ப ஏற்பட்ட சலுகைகள் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பல விவரங்கள், பல ஊழல் விஷயங்கள் இங்க வெளியில வர்றதுக்கு வாய்ப்பாயிரும். அப்ப இப்பேற்பட்ட ஊழல் விஷயம் கார்பரேட் கம்பெனிகளுக்கு இவங்க எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ற ஊழல் விஷயம் வெளியே வந்துச்சுன்னா அது வரக்கூடிய தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனாலதான் இப்ப இவங்க அவகாசம் கேட்டுட்டு இருக்காங்க. இது இல்லாம சில கார்பரேட் கம்பெனிகள் இருக்கலாம், கார்பரேட் கம்பெனிகள் பாஜகவுக்கு நிதி கொடுக்காத கம்பெனிகளா இருக்கலாம். அப்ப அவங்க நிதி கொடுத்திருப்பாங்க. இப்ப இவ்வளவு நாள் நிதி கொடுக்காத இவங்க கொடுத்திருக்காங்களே, இவங்க விஷயத்துல ஏதாவது இடி ரைடு நடத்தப்படுச்சா, ஏதாவது சிபிஐ ரைடு நடத்தப்படுச்சா அப்படின்னு சொல்லி தோண்டுனா அங்கேயுமே பல விஷயம் நடத்தப்படலாம். நிதி கொடுக்காத ஒருத்தர் மூலியமா ரைடு விடுறது மூலியமா அவங்கள மிரட்டுறது மூலியமா அந்த இடத்துல நிதி வாங்கப்பட்டுச்சு, அப்ப இங்க ஒரு அராஜகம் நடந்துச்சுன்னு சொல்லி இவங்களுடைய அராஜகங்கள் ஊழல்கள் எல்லாமே வெளியில வரலாம். அது பாஜகவுடைய தேர்தலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதனாலதான் இப்ப என்ன செய்யறாங்க, எங்களுக்கு 4 மாசம் அவகாசம் கொடுங்க, தேர்தல் முடிகிற வரைக்கும் 4 மாசம் அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி அவகாசம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மொத்தத்துல ஒரு அரசு துறைகளை, அரசு உடைமைகளை, அரசுடைய புலனாய்வு அமைப்புகளை இது எல்லாமே கொண்டு எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கும் தன்னுடைய கட்சிகளை வளர்க்கறதுக்கும் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட செயல்படுறதுக்காக மட்டுமே அரசுடைய உடைமைகளை இங்க பயன்படுத்துறாங்க தெரியுமா? இதுதான் மோடி இங்க 10 வருஷமா செஞ்ச நல்லாட்சி. இந்த நல்லாட்சி தொடரணும்னா நம்ம நாட்டாம ஆசைப்படுறாரு. இது இல்லாம நாட்டாம இன்னொரு கருத்தை சொன்னாரு, நாட்டுல வந்து ஒற்றுமை உணர்வு ஓங்கிறதுக்காக மோடி மீண்டும் பிரதமரா வரணும்ன்றாரு. இவங்களுடைய ஒற்றுமை உணர்வு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே. எந்த மசூதி கீழே எந்த லிங்கம் இருக்குது, எந்த சர்ச்சுடைய மேல போய் காவி கொடியை போய் ஏத்தலாம், எந்த மசூதிக்கு முன்னாடி போய் ஜெய் ஸ்ரீராம் போய் கோஷம் போட்டு அங்க காவி கொடி ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்களோட ஒற்றுமை உணர்வு தான் நம்ம தினம் தினம் பார்த்துட்டு இருக்கிறோமே. இருக்கக்கூடிய இடங்கள்ல பல வட மாநிலங்கள்ல ஆக்கிரமிப்பு இடம் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி வெறும் முஸ்லிம்களுடைய இடங்களை மட்டும் தேடி தேடி இடிக்கக்கூடிய ஒரு அராஜகங்கள். ஒரு மாணவி ஹிஜாபு தலையில போட்டிருக்கா அப்படிங்கிறதுக்காக பல ஆயிரக்கணக்கான மாணவிகளோட கல்விகளை பறிச்ச அநியாயங்கள். இப்படி நாளுக்கு நாள் இவங்க மத ரீதியா மத வெறுப்போட என்னென்ன அநியாயம் பண்ணாங்கன்னு சொல்லி இவங்களோட ஒற்றுமை உணர்வு தான் நம்ம எப்படியா இருந்தது பார்த்தோம். அப்பேற்பட்ட ஒற்றுமை உணர்வு மீண்டும் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நாட்டாம ஆசைப்படுறாரு. மொத்தத்துல என்ன, அவருக்கு ஒரு சீட்டு, அந்த சீட்டு நமக்கு எங்கேயுமே சீட்டு கொடுக்கல, இந்த சீட்டு கிடைச்சிருங்கிறதுக்காக தான் இந்த உருட்டு இங்க நாட்டாம உருட்டிட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே sarathkumarோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே தன்னுடைய சுயநலத்தை தான் பார்த்துட்டு இருப்பாரு. எங்கேயுமே பொதுமக்களுக்கான நலனோ மக்களுக்கான நலனோ சொல்லி அவர் பெருசா பேச மாட்டாரு. அதை நம்ம ரம்மி விஷயத்துல கூட பார்த்தோம். ரம்மி விளையாட்டால இங்க எத்தனை பேர் தற்கொலை பண்ணி அநியாயமா செத்து போனாங்கன்னு சொல்லி மொத்த தமிழ்நாடுமே நம்ம குரல் கொடுத்தோம். அந்த ரம்மி விளம்பரத்துல sarathkumar போய் ஒரு நடிகரா போய் நடிச்சாரு. சார், இந்த மாதிரி ரம்மி விளம்பரத்துல நடிக்கிறீங்களா சார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு, நான் நடிக்காம இருந்தா மட்டும் மக்கள் அதை யூஸ் பண்ணாம இருந்துட போறாங்க, நான் நடிக்காம ரம்மி யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னா கேட்க போறாங்க, நான் சொல்லி எனக்கு ஓட்டே போட மாட்டாங்க, அப்ப நான் சொல்றதால மட்டும் ரம்மியை பயன்படுத்தாம இருந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசினாரு. எனக்கு நான் விளம்பரம் நினைச்சா எனக்கு காசு வந்தா ஓகே, அது விளம்பரம் நல்ல விளம்பரமா மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி எதையுமே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இல்லாம தான் அன்னைக்கு sarathkumar பேசினாரு. ஆனா அவர் பொறுப்பு இல்லாம பேசினாலும் அவர் சொன்ன விஷயம் உண்மை. என்னன்னா, நான் சொன்னா ஓட்டே போட மாட்டாங்க, நான் சொன்னவா இதை கேட்ட போறாங்கன்னு பாருங்க, அது உண்மையான விஷயம். இவரு சொல்றதாலேயோ அதுலயோ சொல்லி மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு எங்க கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னா மக்கள் சுத்தமா நாட்டாமையோட பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்களை சினிமாவில மட்டும்தான் நாட்டாமையை பார்த்தோமே தவிர இந்த விஷயத்துல பாஜக கூட ஒரு மதவாத அரசு கூட ஒரு அராஜக அரசு கூட ஒரு சர்வாதிகார கூட்டணி கூட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் உங்க பேச்சை கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. இந்த தமிழ்நாடு எப்பேற்பட்ட ஒரு பகுத்தறிவு நிறைஞ்ச மண். இங்க வந்து இந்த மத வெறுப்போட வந்தா இங்க தாமரை மட்டும் இல்ல, அந்த தாமரைக்கு பக்கபலமா யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாருமே புறக்கணிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத இந்த தேர்தலை நம்ம பார்க்கலாம்.
பேட்டை பராக்.